அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அந்த ஏகனின் அருள்கொடையால் கிருபையால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இந்திய வரலாறுகள் தொடர் காணொலியில் பாகம் 2. என் இந்திய சகோதரனே, என் இந்து சகோதரனே, என் மீது என்ன கோபம் உனக்கு என்ற தலைப்பில் இந்திய மக்களை நோக்கி, இந்து மத மக்களை நோக்கி ஒரு சாதாரண இஸ்லாமியனாக, உங்களில் ஒருவனாக ஒரு சில கேள்விகளை முன்வைக்கிறேன். யாரும் வருத்தப்படாமல் இந்த காணொலியை முழுமையாக செவியுற்று சிந்தித்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. அதுதான் இந்த காணொலியின் நோக்கம். அதற்கு முன்னால் இந்த இந்திய தேசம் என்பது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வரலாறுகளை படித்து பாருங்கள். இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்களுக்கும் இன்றைக்கு வாழக்கூடிய இந்திய மக்களுக்கும் அதிகமான மக்களுக்கு நாம் வாழ்கின்ற நம்முடைய இந்த இந்திய திருநாட்டின் வரலாறுகள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இன்றைக்கு ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய பாசிசத்தின் வழித்தோன்றர்கள் அனைத்தையும் மாற்றிவிட்டார்கள், மறைத்து விட்டார்கள். முழுக்க முழுக்க மத துவேஷத்தை மட்டுமே அவர்களுடைய ஆயுதங்களாக பயன்படுத்தி இந்திய மக்கள் அனைவரையும் மூளை சலவை செய்து தாங்கள் தான் ஆட்டை ஆள வேண்டும், இந்திய மக்கள் அனைவரும் நமக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் எதையும் செய்ய துணிந்து விட்டார்கள். இனியும் எதையும் செய்வார்கள் என்பதை இந்திய மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அப்போதுதான் இந்தியாவில் வாழ்கின்ற இஸ்லாமியர்களின் நிலை என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எனவே தான் இந்த காணொலியில் உங்களுடைய அன்போடு நோக்கி மிகுந்த மிகுந்த அன்போடு சில கேள்விகளை முன்வைக்கிறேன். அதை பொறுமையாக கேட்டு சிந்தித்து செயல்படுங்க. நான் அல்லது நாங்கள் இஸ்லாமியர்களாக இருப்பதில் உங்களுக்கு என்னை தொல்லை சொல்கிறோம், உங்களுக்கு என்ன தொல்லை தருகிறோம் சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர் என்று சொல்ல கட்டாயப்படுத்துகிறோமா? பள்ளிவாசலுக்குள் வர வேண்டாம் என்று தடுக்கிறோமா? உங்களை மாமிசம் உள்ள சொல்லி வதைக்கிறோமா? ஏன் இத்தனை வன்மம் எங்கள் மீது? காந்தி படுகொலையில் நாங்கள் யாரும் இல்லை. தேசபிதா, தேச தந்தை என்று அழைக்கக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களுடைய கொலையில் இஸ்லாமியர்களான எங்களுக்கு எந்தவித பங்கும் இல்லை. ஆனாலும் சுட்டு கொன்றுவிட்டு ஒரு இஸ்லாமியனுடைய பெயரை பச்சை குத்தி கொண்டு, முகமது இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு அந்த பழியை இஸ்லாமியர்கள் மீது போட்டு இஸ்லாமியர்களை ஒழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிய அந்த வன்மம் யாருடையது, எங்கிருந்து வந்தது என்பதை என் இந்திய, என் இந்து சகோதரர்களே சிந்தித்து பாருங்கள். அது அன்றோடு முடியவில்லை, இன்று வரை தொடர்கிறது. இப்போது காஷ்மீரில் கொல்லப்பட்ட அப்பாவிகளை கொன்று குவித்துவிட்டு அந்த பழியை முஸ்லிம்கள் போட, இஸ்லாமியர்கள் மீது போட துடித்துக் கொண்டிருக்கின்ற பாசிசத்தை முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். ஏன் இத்தனை வன்மம் எங்கள் மீது? மகாத்மா காந்தி கொலையில நாங்கள் இல்லை, இந்திரா காந்தி படுகொலையில் நாங்கள் இல்லை, ராஜீவ் காந்தி படுகொலையில் நாங்கள் இல்லை. ஆனால் இந்தியாவின் சுதந்திரத்தில் நாங்கள் சிறுபான்மையாக ஒன்றும் கலந்து கொள்ளவில்லை. மிக மிக பெரும்பான்மையாக கலந்து கொண்டோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, வரலாறுகளை படித்து பாருங்கள். குஞ்சாலி மரைக்காயர் மற்றும் மௌலவிகள் இஸ்லாமிய மத குருக்கள் முதற்கொண்டு கடைசியாக சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்த சுரையா தியாப்ஜி வரை இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய முஸ்லிம்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. சுதந்திர போராட்டத்தில் திருக்குர்ஆனை கையில் ஏந்திய எங்கள் மௌலவிகள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வாளேந்தி போரிட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள். மலையாள முஸ்லீம் மாப்பிள்ளைமார்கள் சுதந்திரத்திற்காக போரிட்டு இன்னுயிரை நீத்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள். கப்பலோட்டிய தமிழருக்கு ஆங்கிலேயனுக்கு எதிராக கப்பலோட்ட முதன் முதலாக கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்த முஸ்லீமின் பெயர் தெரியுமா உங்களுக்கு? தெரிந்து கொள்ளுங்கள். சுபாஷ் சந்திரபோஸின் சுதந்திர இந்திய படையில் கணக்கில்லாமல் சேர்ந்திருந்த முஸ்லீம்களின் பெயர்கள் உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள். வரலாற்றை மறைக்கலாம், ஆனால் உண்மை வரலாற்றை என்றுமே மறைக்க முடியாது என்பதற்கு ஆதாரம் இன்றும் இந்திய விடுதலைக்காக போராடியவர்களின் பெயர் பட்டியலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் தாய் திருநாட்டிற்கு எதிரான தீவிரவாதிகளா அல்லது நம்மை அடிமை செய்த ஆங்கிலேய அடக்குமுறைக்கு எதிரான தீவிரவாதிகளா என்று சிந்தித்து பாருங்கள். டெல்லி இந்திய கேட்டில், டெல்லியில் உள்ள இந்தியா கேட்டில் பொறிக்கப்பட்ட இந்திய விடுதலைக்காக போராடிய முஸ்லிம்களின் எண்ணிக்கையை பார்த்தால் அது பெரும்பான்மையை விட அதிகம் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிடும். முதல் இந்திய சுதந்திர போரின் ஆணிவேர் குஞ்சாலி மரைக்காயர்களிடமிருந்து தான் ஆரம்பமானது என்பதை இந்திய மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குஞ்சாலி மரைக்காயர்களின் தியாகத்துக்கு மதிப்பளிக்கும் வகையில் மும்பையில் கப்பல் படையின் ஒரு பிரிவுக்கு INS இரண்டாம் குஞ்சாலி என்று பெயர் வைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. இதன் நினைவாக 2000 ஆண்டு தபால் தலை வெளியிடப்படுவது தெரியுமா? ஆனால் சுதந்திர போராட்டத்தில் மிக நெடிய வரலாறு கொண்ட முஸ்லிம்கள் இன்று இரண்டாம் தர குடிமக்களாக இங்கே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரத்தில் அரும்பாடுபட்டோம், எதிரிகளுக்கு எதிராக ஃபத்வாக்கள் மார்க்க தீர்ப்புகள் கொடுத்த மௌலவிகள் வழிவந்த இன்றைய மௌலவிகள் இன்று சந்தேகத்துக்குரிய நபராக பார்க்கப்படுகிறார்கள்.
அன்று இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டப்பட்ட மதரசாக்கள் இன்று உங்கள் கண்களுக்கு தீவிரவாத கூடங்களாக தெரிகிறதா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வரலாற்றை புரட்டி பாருங்கள். எங்களுக்கு எதிராக நடந்த கலவரங்களும் அடக்குமுறைகளுமே இங்கு அதிகம். கலவரத்தில் என் உயிரை தற்காத்து கொள்ள நான் சிறு தாடி எடுத்தாலே எனக்கு இங்கே பயங்கரவாதி பட்டம். இரண்டு கைகள் இழந்தவனுக்கே கல் எரிந்ததாக அவன் மீது வழக்கு. இரண்டு கைகளுமே கிடையாது, அவன் மீது என்ன வழக்கு? அவன் கல் எறிந்தான் என்று. ஏன் இத்தனை வன்மம் எங்கள் மீது? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிந்திக்க மாட்டீர்களா? நமது பண்டைய கால இந்திய வரலாற்றை சீர்தூக்கி பார்க்க மாட்டீர்களா? ஏன் இத்தனை வன்மம் எங்கள் மீது? இந்திய மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு இருக்கும் எங்களை ஒரு பெரும்பான்மை சமூகத்திற்கு எதிரானவர்களாக தொடர்ந்து இங்கு சில குழுக்கள் கட்டமைக்க முற்படுவதின் நோக்கம் நீ அறிந்திருக்க மாட்டாய், நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள். என் இந்திய சகோதரர்களே, சகோதரிகளே, நீ அனுமான் சலிசா பாடுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் அனுமானுக்கு சாலிசா பாடுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அதை தொழுகைக்கான அழைப்பு நேரத்தில் தான் பாடுவேன் என்பதில் என்ன பக்தி இருக்கிறது என்று சிந்திக்க மாட்டீர்களா? ஏன் எங்கள் மீது இத்தனை வன்மம்? சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பள்ளிவாசல்களின் மேடைகளிலெல்லாம் ஆங்கிலேயனுக்கு எதிரான சுதந்திர போராட்டத்தின் போராட்ட முரசு ஒலித்தது. இஸ்லாமிய மதரசாக்கள் பள்ளிவாசல்களில் ஆங்கிலேயனுக்கு எதிராக அறைகூவல் விட்டதெல்லாம் அவைகள் உங்களுக்கு தெரியுமா? வரலாற்றை புரட்டுங்கள். எத்தனை பள்ளிவாசல்களை வேண்டுமானாலும் இடி தரைமட்டம் ஆக்கு, ஆனால் அதற்கான காரணம் என்னவென்று சொல்லு. அதை முழுமையாக சொல்லிவிட்டு செய். பள்ளிகளை இடிப்பதனால் இஸ்லாம் அழிந்து போய்விடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தை, இஸ்லாமிய வாழ்வியல் முறையை அழித்துவிட உலகம் முழுவதுமே பலர் விரும்புகின்றார்கள். காரணம், வட்டி தொழில், மது வியாபாரம், வியாபாரம் வட்டி தொழில், மது வியாபாரம், விபச்சாரம், பெண்களுக்கான அரையுறை ஆடை, அழகு சாதன பொருட்கள், இன்னும் எண்ணற்ற தொழில் இஸ்லாத்தில் செய்ய முடியாது. இவை அனைத்தையும் தாண்டி எல்லா மனிதனுக்கும் சரி சமமானவன் என்ற மிக பெரும் தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள உங்களை இஸ்லாத்துக்கு எதிராக தூண்டிவிடும் எந்த ஒரு அமைப்பிற்கோ குழுவுக்கோ அரசியல் கட்சிக்கோ விருப்பமில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எரிபொருள்களின் விலையேற்றம் எனக்கும் உனக்கும் தான் சிரமத்தை ஏற்படுத்தும். என்னை எதிர்ப்பதனால், மசூதியை இடிப்பதனால், ஜெய் ஸ்ரீராம் சொல்வதனால் உனக்கு எந்த சலுகையும் கிடைக்கப் போவதில்லை. இது ஒரு மடைமாற்றம், அவ்வளவுதான். இது ஒரு அற்பமான அரசியல், புரிந்து கொள்ளுங்கள் என் இந்திய சகோதர சகோதரிகளே. நம்மை காட்டி கொடுத்து கூட்டத்தில் இருந்து கொண்டு கல் எறியாதே என் சகோதரா சகோதரிகளே. இந்திய சுதந்திரம் அடைய வேண்டும் என்று மன்னர் பகதூர் ஷா போராடியதற்காக அவரை சிறை கொட்டியில் அடைத்து கடும் சித்திரவதைக்கு ஆளாக்கிய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாள் அவருக்கு காலை உணவுக்காக துணியால் மூடப்பட்ட ஒரு தட்டு கொண்டு வந்து நீட்ட, அதை திறந்து பார்த்தால் அவரின் இரண்டு கண்களின் தலைகள் அறுக்கப்பட்டு வைத்து, அவர்களின் இரண்டு மகன்களின் தலைகள் அறுக்கப்பட்டு வைத்திருந்தது. அதற்காக அவர் அளவில்லையே. இந்திய சுதந்திரத்துக்கு எனது குடும்பத்தின் பங்கு இது என்று அவர் பெருமிதப்பட்ட வரலாறுகளை நீங்கள் அறிவீர்களா? அறிந்து கொள்ளுங்கள், வரலாற்றை புரட்டுங்கள். அது மட்டுமல்ல, சிறை கொட்டியில் ஏற்பட்ட சித்திரவதையால் நான் இறக்க நேரிட்டால் அது சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் தான் அடக்கம் செய்ய வேண்டும், இல்லையேல் எந்த நாடு சுதந்திரம் அடைந்துள்ளதோ அங்கு அடக்கம் செய்யுங்கள் என்று அறிவித்த போது 22 நாடுகள் போட்டி போட்டனவே, அதை நீங்கள் அறிவீர்களா? அறிந்து கொள்ளுங்கள், வரலாற்றை புரட்டுங்கள். ஏன் எங்கள் மீது இத்தனை வன்மம்? சிந்திக்க மாட்டீர்களா? சீர்தூக்கி பார்க்க மாட்டீர்களா? ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்கள் சகோதரர்களே, காரணத்தை தேடுங்கள். அதற்கு வரும் அது போன்ற வன்மத்தை சிந்தித்து பாருங்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயம் எந்த நாட்டிலும் எங்கேயும் யாருக்கும் சிறு துன்பங்களை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். அதுதான் மனிதாபிமானம். ஏனென்றால் நாங்கள் பின்பற்றக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதனுக்கேற்ற மார்க்கம், மனிதாபிமானம் மிக்க மார்க்கம். அதை தான் உலகம் முழுவதிலும் இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு கற்றுத்தருகிறது. அதனால்தான் இஸ்லாமியர்களிடத்திலே உலகம் முழுவதிலும் அமைதியும் சாந்தியும் சமாதானமும் நிலவி வருகிறது.
துரதிருஷ்டவசமாக ஒரு சில முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் என்ற பெயர் தாங்கிகள், இஸ்லாத்தை அறியாதவர்கள் சைத்தான்களின் மாய வலையில் சிக்கி இந்த இஸ்லாமிய சித்தாந்தத்திற்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை புரிந்து கொண்டு புறந்தள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் நில்லுங்கள். சாந்தியை நோக்கி வாருங்கள், சமாதானத்தை நோக்கி வாருங்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சிந்தித்து செயல்படுங்கள். இந்தியா நமது தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. நான் SANGAI ABDUL AZEES, இனத்தால் ஒரு திராவிடன், மொழியால் ஒரு தமிழன், வழிபாட்டால் நான் ஒரு இஸ்லாமியன், தேசத்தால் நான் ஒரு இந்தியன். ஜெய்ஹிந்த்.